This video sponsored by buymote. இந்த ஆப்பில் நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய எல்லா விதமான ப்ராடக்ட்ஸும் ரொம்ப கம்மியான விலையிலையும் நிறைய ஆஃபர்ஸோடையும் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க. இதோட லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், யூஸ் பண்ணி பாருங்கள். சிலைகள் மட்டுமல்லாமல் ஆவணங்களும் காணாமல் போனது எப்படி? குட் வைத்து உச்சநீதிமன்றம் பரந்த கண்டனம். கோவில் சிலை திருட்டு வழக்கு ஆவணங்கள் காணவில்லை என தமிழக அரசை உச்சநீதிமன்றம் சாட்டியுள்ள நிலையில், இது திட்டமிட்ட சதிச் செயலா என கேள்வி எழுப்பியுள்ள இந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் இது தொடர்பாக கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழகத்தில் முன்னூறு கோடி மதிப்பிலான நாற்பத்தொரு சிலைகள் கடத்தி சென்ற வழக்குகளில் உள்ள ஆவணங்கள் காவல் நிலையங்களில் இருந்து காணாமல் போய் உள்ளன. இது சம்பந்தமான வழக்கு விசாரணையின் போது உச்சநீதிமன்றம் தமிழக அரசை கண்டித்ததோடு மட்டுமல்லாமல் தமிழக உள்துறை செயலாளர் நேரில் ஆஜராக வேண்டும் என உத்தரவிட்டுள்ளது. தமிழகத்தில் ஆலயங்களை நிர்வகிக்கும் இந்து சமய அறநிலையத்துறை ஆலயத்திற்கு வரும் பக்தர்களிடம் பணம் வசூல் செய்வது மட்டுமே நோக்கமாக செயல்பட்டு வருகிறது. ஆலயங்களோ ஆலயங்களில் உள்ள சிலைகளோ பாதுகாக்கும் எண்ணம் துளியளவும் இல்லை. இதன் காரணமாக தான் பல ஆலயங்களில் உள்ள சிலைகள் திருட்டு போய் அது இன்னும் கண்டுபிடிக்க முடியாத நிலைகளில் இருந்து வருகிறது. சிலைகளை கண்டுபிடிக்க முடியாத நிலையில் உள்ள தமிழக அரசும் தமிழக காவல்துறையும் இதனை நடவடிக்கை எடுக்க வேண்டிய இந்து சமய அறநிலையத்துறையும் மொத்தமாக இருந்து வருவதை அதனை கண்டிக்க போடப்பட்ட நாற்பத்தொரு வழக்குகளில் ஆவணங்கள் காணாமல் காவல் நிலையத்திலேயே காணாமல் போயுள்ளது என்று அலுவலகம் அரங்கேறி இருப்பது மிகவும் வருத்தத்திற்குரிய விஷயமாகும். தமிழக அரசாலும் காவல்துறையாலும் வழக்கு ஆவணங்களையோ பாதுகாக்க முடியவில்லை என்றால் எப்படி இவர்கள் ஆலயத்தையோ ஆலய சிலைகளையோ பாதுகாப்பார்கள்? தமிழகத்தில் உள்ள ஆலயங்களில் சிலை திருட்டு வழக்கில் உள்ள ஆவணங்களை பாதுகாக்க தவறிய காவல்துறை அதிகாரி கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், இந்த விஷயத்தில் மெத்தனமாக இருந்த தமிழக அரசையும் இந்து சமய அறநிலையத்துறையையும் இந்து முன்னணி வன்மையாக கண்டிக்கிறது என கூறியுள்ளார்.
கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு சிலை கடத்தல் வழக்குகளில் உள்ளிட்ட நாற்பத்தோரு முக்கிய ஆவணங்களை காவல் நிலையங்களில் இருந்து காணாமல் போனது அதிர்ச்சி அளிப்பதாக உச்சநீதிமன்றம் கூறியதோடு, இது தொடர்பாக தமிழக அரசிடம் விளக்கம் கேட்டது. மேலும் தமிழக அரசின் உள்துறை செயலாளர் பிரமாண பத்திரிகை தாக்கல் செய்து வரும் இரண்டாயிரத்து இருபத்தி நாலாம் ஆண்டு ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதி நேரில் ஆஜராக வேண்டும் எனவும் உத்தரவிட்டிருந்தது. மொத்தம் நாற்பத்தோரு கோப்புகளில் இருபத்தோரு கோப்புகள் கண்டுபிடிக்கப்பட்டு பதினோரு வழக்குகள் புதிய எஃப். ஐ. ஆர். பதிவு செய்யப்பட்டதையும் நீதிமன்றம் கண்டித்த நிலையில், புதிதாக பதிவு செய்யப்படும் எஃப். ஐ. ஆர். குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு ஒரு தற்காப்பாக மாறும் என கூறியதோடு, புதிய எஃப். ஐ. ஆர். பதிவு செய்வது எப்படி எனவும் கேள்வி எழுப்பினர். இந்து சமய அறநிலையத்துறை ஆணையர் மற்றும் சிலை திருட்டு பிரிவுக்கு தலைமை தாங்கும் கூடுதல் டி. ஜி. பி. ஆகியோருக்கு உச்சநீதிமன்றம் கடந்த ஆண்டு பிப்ரவரியில் இருந்து நோட்டீஸ் அனுப்பியது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.